மகர ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். இந்த 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும், அதாவது நடக்கக்கூடிய சாதக பலன்கள் என்ன, பாதக பலன்கள் என்ன, இந்த 2025ஆம் ஆண்டு எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன விஷயங்களை செய்யலாம், இந்த 2025ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றிகரமான அதிர்ஷ்டகரமான ஆண்டாக மாறுவதற்கு செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. 2025 அப்படிங்கிறது 9ஆம் நம்பர் செவ்வாயுடைய ஆதிக்கம் நிறைந்தது. Tamil வருஷத்துல கூட இந்த குரோதி வருஷம் நடக்குது இல்லையா, அந்த குரோதி வருஷத்துடைய ராஜா யாருன்னா செவ்வாய் தான். அப்ப செவ்வாயுடைய முழுக்க முழுக்க செவ்வாயுடைய ஆதிக்கம் நிறைந்த வருஷம் இந்த 2025. அப்ப முருகப்பெருமானுடைய வழிபாடு அதிகரிக்கும், முருகப்பெருமானுடைய அருள் நிறைந்த வருஷம், முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அதிகமாவாங்க. பூமி சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு யோகம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகம், விவசாயம் சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு யோகம், இயந்திரத்தை வைத்து தொழில் செய்பவர்களுக்கு யோகம், புதிய இயந்திரங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்பு, அதனால் வேலை இழப்புகள் ஏற்படுவதற்கு அமைப்பு. இந்த வருடம் சாலை விபத்துகள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா செவ்வாய்னா போர், சண்டை, யுத்தம், எல்லை பிரச்சனைகளால் போர், பதற்றம், எப்பவுமே பதற்றம் படபடப்போடு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா செவ்வாய்னா புரட்சி, பல நாடுகளில் புரட்சி எடுக்கக்கூடிய அமைப்பு. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த 2025ஆம் ஆண்டு பொது பலனாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட இந்த 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த வருஷம் பெரிய ப்ளஸ் எப்படின்னா, உங்களுடைய ஏழரை சனி, கடந்த 7.5 ஆண்டுகளாக நடந்த ஏழரை சனி மார்ச் 29ஆம் தேதி நிறைவடைகிறது. இன்னும் திருப்பி வரும்னா 30 வருஷம் கழிச்சு தான் வரும். அப்போ ஏழரை நாட்டு சனி, 7.5 வருஷம், கடந்த 7.5 வருஷமாக நடந்த ஏழரை நாட்டு சனி மார்ச் 29ஆம் தேதியோட முடிகிறார். அப்போ மார்ச் 29ஆம் தேதி வரை தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு விளக்கு போடணும். சனிக்கிழமை அசைவம் சாப்பிடக்கூடாது. கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை காகத்து வச்சுட்டு வரணும். இதெல்லாம் மார்ச் 29 வரைக்கும் செய்யணும். அதுக்கு மேலே ஏழரை நாட்டு சனி முடியுது. அப்போ ஏழரை நாட்டு சனியில் இப்போ பெரிய அனுபவங்களை தந்திருக்கும். கடன், கவலை, துக்கம், வியாதி, வழக்கு, சண்டை, அசிங்கம், அவமானம், வீட்டில் திருடு போகணும், கருமம் செய்யணும், இந்த மாதிரியான நம்பிக்கையின் பேரில் எல்லா மோசடிகளும், அதை யார் யாரெல்லாம் நம்பி இருந்தாங்களோ அவங்க எல்லாமே மோசடி செய்யக்கூடிய அமைப்பு, பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இருந்து எல்லா பிரச்சனைகளையும் கொடுத்து அத்தனை அனுபவங்களையும் கொடுத்துருப்பார் ஏழரை நாட்டு சனி. அதோடைய பாக்கி இந்த மார்ச் 29ஆம் தேதியோட ஏழரை நாட்டு சனி முடியுது. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். அது வரைக்கும்.
ஏன்னா பாத சனி முடிகிறார் இல்லையா? அப்போ வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், கொடுக்கல் வாங்கலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சு, அதாவது வாக்கு, ஏன்னா 2ல் சனி இருக்கார் இல்லையா? அப்போ பேச்சு நம்மள சுடுசொல், யாரையும் தேவையில்லாத பேச்சு வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பெரிய ரிலீஃப், ஏழரை நாட்டு சனி நிறைவடைகிறது. அப்போ ஒரு சல்யூட் போட்டுட்டு அந்த ஏழரை நாட்டு சனி மீண்டும் திரும்ப 30 வருஷம் கழிச்சு தான் வரும். அப்போ ஒரு பெரிய ப்ளஸ்ஸு இந்த வருஷம் மகர ராசிக்குன்னா 2025ங்கிறது ஏழரை சனி முடிவடையக்கூடிய வருடம். அதுவும் முன்னாடியே மார்ச் 29 முடிவடையக்கூடிய வருடம். அப்போ இந்த வருஷம் 2025ங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான ஆண்டாக இருக்கும். கடந்த 7.5 வருஷம் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி காலத்திலிருந்து ரொம்பவும் பலன் கெடுபலன்கள் அதிகமாகவே நடந்து கொண்டிருந்தது. அப்போ இந்த ஏழரை நாட்டு சனி முடியக்கூடிய டைம், அதாவது ஜென்ம சனியில் 2.5 வருஷம், பாத சனியில் 2.5 வருஷம், கிட்டத்தட்ட இந்த 5 வருஷ காலங்கிறது அதிகமான கெடுபலன்களை சந்தித்தது மகர ராசிக்காரர்கள். அப்போ அப்படிப்பட்ட ஏழரை நாட்டு சனி நிறைவடைகிறதே இதுவே பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மகர ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு மே மாதம் இந்த வருஷம் 2025ங்கள சனி பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி இருக்குது. குரு பெயர்ச்சி மே மாதம் குரு பெயர்ச்சி இருக்கிறது. உங்கள் ராசிக்கு குரு 12ஆம் இடத்த அதிபதி, அயன சயன போகஸ்தானத்து அதிபதி. அதே போல் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதி குரு. இந்த 3க்கும் 12க்கும் உடையவர் யார் அப்படின்னா குரு. குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். எது வரைக்கும் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் சஞ்சரிக்கிறார். மே மாதம் வரைக்கும் குரு 5ல் இருப்பது யோகம். 5ஆம் இடங்கிறது புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு ஸ்தானம். இந்த ஏழரை நாட்டு சனியிலேயே பாத சனியுடைய கெடுபலன் கொஞ்சம் குறைஞ்சு காணப்படுறது இந்த குரு 5ஆம் இடத்துல இருக்கிறது தான். வெற்றி ஸ்தானம், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்க தைரியஸ்தானத்து அதிபதி இல்லையா? தைரியஸ்தானத்து அதிபதி 5ல் இருப்பது யோகம், வெற்றியை சொல்லக்கூடியது. குழந்தை பேர், திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். குழந்தை பேர் பெறக்கூடிய அமைப்பு, குழந்தைகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, புதிய பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டத்தை குருவாக இருக்கார். அப்போ மிகப்பெரிய தெய்வத்துடைய அருள் நிறைந்த வருஷம் 2025 மே மாதம் வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்கிறது குரு 5ஆம் இடத்துல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குரு 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார் மகர ராசிக்காரர்களுக்கு. உத்தியோகஸ்தானமும் 6ஆம் இடம் தான். ஆனாலும் ஒரு ஜாதகத்துக்கு 12ஆம் இடத்தை, அதாவது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை அதிபதி 6ல் மறைவது யோகம். எப்படின்னு வச்சுங்களேன், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அதாவது 12ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், 6ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். அப்போ செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பு, பயணங்களில் நன்மை இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படும். ஆனாலும் 3ஆம் இடத்த அதிபதி 6ல் மறைகிறார் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி வந்து 3ஆம் இடம். அவர் 6ல் மறைகிறார் அப்படின்னா நம்ம எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் தடை, தாமதம், இழுபறி அப்புறம் நடக்கும். இளைய சகோதரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம், கையெழுத்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 6ல் குரு இருக்கும் பொழுது வீண் பழிகளை சுமக்க வேண்டிய அமைக்க இருக்கும். ஆரோக்கியத்திலே அக்கறை செலுத்த வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை கொஞ்சம் தொல்லை தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் வந்து வரக்கூடிய அமைப்பு இருக்கும். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். 6ல் 6ஆம் இடத்து என்னடா அது மழை விட்டும் துவானா விடாத மாதிரி குரு 6ல் மறைகிறாருன்னா இந்த 7.5 நாட்டு சனியை விட அது ஒன்றும் பெரிய பாதிப்பு தராது. அப்போ மே மாதத்துலேருந்து குருவுக்கு வழிபாடு, அதாவது வியாழக்கிழமை குரு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவசமாதி சென்று வியாழக்கிழமை வழிபாடு செய்வது, ஒரு முறையாவது ஆலங்குடி சென்று வியாழக்கிழமையிலே மஞ்சள் பட்டு எடுத்து சாத்தி பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து வருவது. குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தால் நன்மையை தரும். ஏன்னா அவர் 12ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான். 12ஆம் இடத்து அதிபதி விரயஸ்தானத்து அதிபதி மறையினால ராஜயோகமாகவும் செயல்படும். ஆனாலும் 3ஆம் இடத்து அதிபதி 6ல் மறைகிறதுங்கிற ஒரு சில பாதிப்புகள் அமைப்புலையும் இருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். மே மாதத்திற்கு பிறகு வியாழக்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது அந்த குருவும் அந்த நன்மையான பலன்களையே தருவார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு கேது. கேது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். எது வரைக்கும் அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதம், மே மாதம், சித்திரை மாதம் வரைக்கும், சித்திரை தமிழுக்கு சித்திரை, இங்கிலீஷுக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், பாக்கியஸ்தானம், அதாவது தெய்வம், பக்தி, குருன்னு சொல்லக்கூடிய இடத்துல சஞ்சரிப்பார். கேதுவே பொதுவாக ஆன்மீக கிரகம் தான். அப்போ சித்திரை மாதம் வரை ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு, நிறைய கோயில்களை சென்று அந்த பெரிய பெரிய மகான்களுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா கேது 9ல் இருக்கார் அப்படின்னா தந்தையுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், தொலைதூர பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும், உயர்கல்வி பெறக்கூடிய அமைப்பு எல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. முக்கியமாக நிறைய கோயில்கள் சென்று அங்கே தெய்வத்துடைய அருளை பெறக்கூடிய அமைப்பு, பெரிய மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல குரு கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதாவது சித்திரை மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல மறைஞ்சிருவார். கேது 8ல் மறைகிறார் அப்படின்னா நம்பிக்கை, அதாவது நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். ஏன்னா ஆரோக்கிய பாதிப்புகளை தான் 8ல் கேது நிறைய செய்யும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருளாதார தடைகள் இருக்கும். அதாவது சித்திரை மாதத்திற்கு பிறகு கேதுவுக்கு திங்கட்கிழமை தோறும் விநாயகருக்கு, கேதுவுடைய அதிதேவதை விநாயகர், விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது நன்மையான பலன்களை தருவார். அடுத்ததாக ராகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். 3ஆம் இடத்துல அதாவது ராகு, கேது, சனி இந்த மாதிரி பாபகிரகம் வந்து 3, 6, 10, 11 நன்மை செய்யும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல கேது ராகு சஞ்சரிக்கிறார் சித்திரை மாதம் வர. மிக அற்புதமான பலன். அதாவது எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றி, ஒப்பந்தம் கையெழுத்து மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், இளைய சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு. அதேமாதிரி தனக்கு கீர்த்தி ஏற்பட புகழ் அந்தஸ்து எல்லாம் உயரக்கூடிய அமைப்பெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும் 3ஆம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது. சித்திரைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வருவார். வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்துக்கு வருவார். பொதுவாக ராகு ஒரு இடத்துல இருக்காருன்னா அந்த பலனை அதிகப்படுத்தும், அதாவது விரிவுபடுத்தும், பிரம்மாண்டப்படுத்தும். அப்போ குடும்ப வருமானம் அதிக, ஏன்னா குருவுடைய பார்வையில் இருப்பார். குருவுடைய 9வது பார்வையில் வாக்குஸ்தான் தனச குடும்பஸ்தானத்தில் வர்றதுனால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்திற்கு போதுமான வருமானம் இருக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே புதிய உறுப்பினர்கள் சேரக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி கல்வி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு மிகச் சிறப்பாக இருக்கிறது. ராகு குருவுடைய பார்வையுடன் சித்திரைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது குடும்ப வளர்ச்சிக்கு உதவும். ஆக இந்த வருடம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸு ஏழரை நாட்டு சனி முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு மிக அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். கேதுவும் நல்ல நிலைமையில இருக்கிறார். இந்த குரு மட்டும் மே மாதத்திற்கு பிறகு 6ல் மறைகிறார். அதுவும் வியாழக்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது இந்த வருடம் மகர ராசிக்காரர்கள் கடந்த 7.5 ஆண்டுகள் அனுபவித்த துன்பங்களிலிருந்து விடுதலை பெறப்போகும் ஆண்டாக 2025 மகர ராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.